வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு 2025-26 எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் ஆகிய 3 நட்சத்திரங்களுடைய மிதுன ராசி நேர்களே, கடந்த 11 மாதமாக உங்களுக்கு நினைத்த காரியம் எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்திருப்பீர்கள். மன உளைச்சல், உடல் உபாதைகள், கால்வலி, குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். வருகிற மே மாதம் முதல் உங்களுக்கு ஜென்ம குரு ஆரம்பம். உங்களுடைய எதிர்பார்ப்பை குரு பகவான் பூர்த்தி செய்ய போகிறார். தைரிய ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தைரியமாக செயல்படுவீர்கள். உங்கள் பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் உங்களுக்கு பிடித்த மருமகள் மருமகன் அமைய போகிறார்கள். மாணவ மணிகளுக்கு நல்ல தெளிவான சிந்தனை ஏற்படும். 10வது 12வது காலேஜ் வாழ்க்கை நல்ல மார்க்கு, நல்ல பெயர் கிடைக்கும். மழலை செல்வங்கள் சந்தான விருத்தி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் வேலை பார்க்கிற இடம் நல்ல பெயர் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு புது சிந்தனை பிறக்கும். அதனால் அனுகூலம் உண்டாகும். சனி பகவான் 9க்கு உடையவன் 10இல் பெயர்ச்சி ஆகிறார். ராகு பகவான் 9இல் பயிற்சி ஆகிறார். கேது பகவான் மிதுன ராசிக்கு 3இல் பயிற்சி ஆகிறார். ஆதலால் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு ஆகாது, கவனமாக இருக்க வேண்டும். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. நன்றி. 2 நம்பர் 12க்குள் சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லி பரிகாரம் சொல்லுவேன். நன்றி.